ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாடாளுமன்ற தொகுதிகளெல்லாம் மறுவரை செய்ய வேண்டும் என்று ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். அப்படி மறுவரை செய்யப்பட்டால் தென்னகம், குறிப்பாக தமிழ்நாடு, தென் மாநிலங்களெல்லாம் மிகவும் பாதிக்கப்படும். ஏன்னா அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பிப்ரவரி மாதம் இப்போதற்கு தேவையில்லை என்ற அடிப்படையில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி அஞ்சில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சி கூட்டத்தை ஒன்று நடத்தினார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் தமிழ்நாட்டை மட்டில் அரசியல் கட்சி கூட்டினால் போராது, ஏன்னா தமிழ்நாட்டு மட்டில் அது பாதிக்கவில்லை, தென்னகத்தில் இருக்கிற அத்தனை மாநிலங்களும் இன்றைக்கு பாதிக்கிறது இதன் மூலமாக என்ற அடிப்படையில் தென்னகத்தில் இருக்கிற ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களெல்லாம் ஒன்றிணைத்து இந்த கோரிக்கையை ஒன்றிய அரசாங்கத்திடத்திலே மாண்புமிகு பிரதமர் மோடியிடத்திலே வலியுறுத்துவது என்ற அந்த அடிப்படையில் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த மாதம் சென்னையில முதலமைச்சருடைய தலைமையிலே கூட இருக்கிறது. எனவே ஒரு ஒரு மாநிலத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் அடங்கிய ஒரு குழு அமைத்து ஒரு ஒரு மாநிலத்திற்கு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய கடிதத்தை கொடுத்து அழைப்பு கொடுத்தார்கள். அந்த வகையில ஆந்திர மாநிலத்திற்கு என்னையும் நம்முடைய நாடாளுமன்ற மேலவை உறுப்பினரும் மூத்த வழக்கறிஞருமான சகோதரர் வில்சன் அவர்களையும் அனுப்பி அழைப்பு கொடுத்து வர சொன்னார்கள். நேற்று தினம் ஆந்திராவுக்கு சென்றோம். அங்கே தெலுங்கு தேச கட்சியினுடைய மாநில தலைவர் பல்லா சீனிவாசராவ் அவர்களை இந்த காலையில் தான் சந்தித்து அழைப்பை கொடுத்து நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் கடிதம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னேன். அவரை கட்டாயம் நான் முதலமைச்சரை கலந்து பேசிவிட்டு நான் வருகிறேன் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஜேஎஸ்ஆர் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களை காலையில சந்தித்தோம். அவரிடத்திலும் கடிதம் கொடுத்தோம். அவர் கட்டாயம் நான் கலந்து கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதை தொடர்ந்து அந்த மாநிலத்தை பொறுத்தவரைக்கும் மூன்றாவது கட்சியாக ஜனசேனா என்கிற ஒரு கட்சி இருக்கிறது. அவருடைய தலைவராக பவன் கல்யாண் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் இப்ப தலைமையில் இல்லை. அவரிடத்தை தொடர்பு கொள்கிற பொழுது என்னுடைய தனிச் செயலாளர் அவரிடத்துல வந்து வெங்கடகிருஷ்ணன் என்று தனிச் செயலாளர் ஐஏஎஸ் அதிகாரி இருக்கிறார். அந்த அலுவலகத்தில் நேரடியாக என்னுடைய அலுவலகத்தில் இருக்கிறார். அவருடைய அழைங்க, நான் பெற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார்கள். அவரிடத்தை கொடுத்து விட்டு மீண்டும் நான் அவரிடத்தில் பேசுகிற போது நான் உறுதிப்படுத்தி கொண்டோம்.
எனவே இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த கூட்டத்திலே அவர்கள் வந்து கட்டாயம் கலந்து கொள்வார்கள் என்று அவர்களே சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த தமிழகம் போல மற்ற மாநிலங்களும் இந்த குழு மறுசீரமைப்பு வந்து எ- எ- எதிர்ப்பு எப்படி இருக்கு?
எல்லா மாநிலத்தை பொறுத்தளவுக்கு உதாரணமாக தமிழ்நாட்டில் வந்து அவங்க நினைக்கிற மாதிரி மறுசீரமைப்பு மக்கள் தொகை அடிப்படையில் பண்ணாங்கன்னாக்கா நம்முடைய மாநிலத்திலே எட்டு தொகுதி குறைந்து விடும். பக்கத்தில் இருக்கிற கேரளாவிலே எட்டு தொகுதி குறைந்து விடும். தெலுங்கானா ஆந்திராவிலே எட்டு தொகுதி குறைந்து விடும். இப்படி தென்பகுதியில் இருக்கிற தொகுதிகளெல்லாம் குறைந்து விடும். அப்படி குறைந்து விட்டோம் என்று சொன்னால் நாடாளுமன்றத்திலே நம்முடைய பிரதிநிதித்துவம் குறைவதன் மூலமாக நம்முடைய குரல் வலை நெரிக்கப்படும். இவ்வளவு இருந்தே தென்னகம் புறக்கணிக்கப்படுகிறது என்பதை நாடும் அறிய நீங்களும் அறிவீங்க. அதனால்தான் இது வந்து நம்முடைய உரிமை என்ற அடிப்படையில் தான் நம்முடைய கோரிக்கையை வலுவாக வைக்க வேண்டும். தென்னகத்திலெல்லாம் ஒன்றாக திரட்டி வைக்கணுன்ற அடிப்படையில் தான் எல்லா மாநிலத்திலும் இந்த தாக்கம் இருக்கிறது. நேற்று நாங்கள் ஆந்திராவில் சந்தித்து சில நண்பர்கள் வழக்கறிஞர்கள் கூட நாங்கள் இப்போ பேசினோம். இன்றைக்கு சந்தித்த தலைவர்களையும் நாங்கள் பேசுகிற போது அவங்களே சொன்னாங்க, இதனால் பெரிய பாதிப்பு வரும், ஆனால் இதில் அரசியல்லாம் பார்க்காமல் நம்ம வலியுறுத்தி இதை வந்து இன்னும் ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலத்திற்கு தள்ளி போடுவதற்கு வேண்டிய வழிகளை செய்ய வேண்டும் என்று தான் அவர்களே குறிப்பிட்டிருக்கிறார். இதுக்கு இருக்க முன்னுதாரணம் இருக்கிறது. ஏற்கனவே அம்மையார் இந்திரா காந்தி ஆளுகிற பொழுது இப்படித்தான் எழுபத்தி ஒன்றிலே ஒரு முறை அதை வந்து மாற்றம் செய்ய வேண்டும் என்ற நிலை இருந்த பொழுது அந்த அம்மா ஏறத்தாழ இருபத்தி ஐந்து ஆண்டு காலத்திற்கு அதை தள்ளி வைப்பதற்கு சட்டம் நிறைவேற்றினார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல திராவிட முன்னேற்ற கழகம் பங்கு பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் பங்கு பெற்ற வாஜ்பாய் அவர்கள் பிரதமர் அந்த பொழுது இதே கோரிக்கையை வைத்த பொழுது அவர் ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் தள்ளி வைப்பதற்கு சட்ட திருத்தம் அவர் தான் கொண்டு வந்தார். ஏற்கனவே வந்து இதுக்கு முன்னுதாரணம் இருக்கிறது. அதனால்தான் நாங்கள் மாண்புமிகு பிரதமரிடத்திலே முதலமைச்சருடைய தலைமையில இந்த தென்னகத்தெல்லாம் ஒன்றாக இணைத்து நம்முடைய கோரிக்கை வலியுறுத்தி இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டு காலத்திற்கு தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சி தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடுத்திருக்கிறார்.
தற்போது எந்தெந்த கட்சிகளுக்கு வந்து அழைப்பு வச்சிருக்கு, அது யார்?
இல்ல இல்ல அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற முதன்மையான கட்சிக்கு அந்தந்த மாநிலத்துக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்ப எங்களை பொறுத்தளவுக்கு எங்க ரெண்டு பேரையும் போய் ஆந்திராவிலே பார்க்க சொன்னார்கள். அது மாதிரி தெலுங்கானாவிலே வந்து நம்முடைய மூத்த அமைச்சர் நேரு தலைமையில போய் பார்க்க சொல்லியிருக்கிறார்கள். நேற்றைய முந்தைய தினம் ஒரிசாவிலே வந்து நம்முடைய தொழில்துறை அமைச்சர் தம்பி ராஜா அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்களும் சென்றிருக்கிறார்கள். அதுபோன்ற கேரளாவுக்கு வந்து நம்முடைய ஐடி அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனை அனுப்பி கொடு இப்படி ஒரு ஒரு மாநிலத்திற்கு ஒரு குழு அமைத்து இந்த கடிதங்கள் கொடுத்து நாங்கள் அழைத்திருக்கோம்.
அதே போல தமிழகத்திற்கு தடை தமிழக தென் மாநில விஷயத்துல பாஜக அரசு வந்து முன்னேறும் வந்து எந்த ஒரு விஷயமும் முன்னெடுக்கல. இந்த அனைத்து கட்சி கூட்டம் அஹ், நடத்தி இந்த விஷயம் இன்னும் பாஜக செவி சாய்க்கும்னு நினைக்கிறீங்களா?
முயற்சி திருவினையாக்கம் என்ற ஒரு முதுமொழி இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாம் முயற்சி செய்கிறோம், நம்ம கட்டாயம் செய்யணும்னு சொல்றோம். அதுக்கு முன்னுதாரணம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக இருந்த இந்திரா காந்தியும் அதை செய்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றம் பங்கு பெறுகிற பொழுது இதே பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமச்சராக இருந்த வாஜ்பாய் அவர்களும் செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த முயற்சி வெற்றி பெறும் என்ற ஒரு இலக்கை அமைத்துக் கொண்டுதான் ஒரு பணியை தொடங்க முடியும் மொழியை எதையும் பின்னோக்கி சிந்திக்க முடியாது.
தொகுதி மறுவரையறை தொடர்பா எந்த விளக்கமும் வந்து மத்திய அரசு கொடுக்கல.
ரைட், இவங்க
அதுக்கு முன்னாடியே இவர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்
அமித்ஷா வருகையின் போது கூட அவர் தெளிவா சொல்லிட்டாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்றத்தில் பேசுகிறது அமித்ஷா அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். இருபத்தி நாலுக்கு பின்னால் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே தொகுதியெல்லாம் வரையறுக்கப்படும் என்று நாடாளுமன்றத்தில் அவர் பேசியிருக்கிறார்கள்.
எந்த அடிப்படையிலன்றதை இன்னும் மத்திய அரசு தெளிவுபடுத்தல. ஆனா நீங்களே மக்கள் தொகை அடிப்படையிலன்றதை முடிவு பண்ணிக்கிறீங்க அப்படின்ற விஷயத்த
அது ஒன்றும் தவறு இல்லை. அது என்ன பெரிய கொலை குற்றமா? எப்பயுமே வந்து நம்ம தொகுதிகள் வரையறுப்பு என்பது மக்கள் தொகை அடிப்படையில் தான் செய்யப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு அப்படிதான் நடந்திருக்கிறது, அறுபத்தி ஒண்ணுலயும் மக்கள் தொகை அடிப்படையில் தான் நடந்திருக்கிறது, எழுபத்தி ஒண்ணுல அப்படிதான் நடந்திருக்கிறது. அப்போதெல்லாம் நாங்கள் ஒன்றும் போய் அப்ஜெக்ஷன் பண்ணல தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம், ஏன்னா நம்முடைய பிரதிநிதித்துவம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து மக்கள் தொகை அடிப்படை என்று பார்க்கிற பொழுது நாம் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய ஆணை ஏற்று நூற்றுக்கு நூறு நாம் கட்டுப்பட்டு மக்கள் தொகையை குறைக்க வேண்டும், மக்கள் தொகை கூட கூட நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி தடைபடுகிறது என்று ஒன்றிய அரசாங்கம் அப்பொழுது நமக்கு பல்வேறு வகையில கொடுத்த அழுத்தத்தின் அடிப்படையில் அந்த ஆணையை ஏற்றுக்கொண்டு நாம் வந்து மக்கள் கட்டுப்படுத்துவதில், மக்கள் தொகை கட்டுப்படுத்துவதில் குடும்ப கட்டுப்பாடு என்ற பெயரில் தமிழ்நாட்டில் மிக வேகமாக பிரச்சாரம் செய்யப்பட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணோம். அந்த அடிப்படையில் மக்கள் தொகை இங்கே குறைந்திருக்கிறது, கேரளாவில் குறைந்திருக்கிறது, ஆந்திராவில் குறைந்திருக்கிறது, தென்னகம் போராகவும் நாம் கேட்டுக்கொண்டு குறைத்து கொண்டோம். அந்த குறைத்தோம் என்கிற அடிப்படையிலையும் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் இந்த ஒரு பொருளாதார வலுவாக வளருவதற்கு காரணமாக இருந்த தென்னகம் என்று அன்றைய முதலமைச்சர் பிரதமச்சர் எண்ணிய காரணத்தினால்தான் அந்த நீட்டிப்பை அவர்கள் தந்தார்கள். அதுதான் நாங்கள் இப்பயும் கேட்கிறோம். ஏற்கனவே இவன் வந்து தமிழ்நாட்டை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது, தென் மாநிலத்தை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது உத்தரப்பிரதேச, பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேசனுடைய மக்கள் தொகை என்பது கூடுதலாக இருக்கிறது. அப்படி மக்கள் தொகை கூடுதலாக என்ற அடிப்படையில் மறையறுக்க வரையறுக்கப்பட்டால், தொகுதி வரையறுக்கப்பட்டால் பெரும் பாதிப்பு தென்னகத்திற்கும். அதனால உங்களுக்கும் பாதிப்பு, எங்களுக்கும் பாதிப்பு, தமிழ்நாட்டு மக்களுக்கும் பாதிப்பு. அதனால்தான் ரைட்.
சார், மக்கள் தொகை அடிப்படையில்.
சார், அமித்ஷா வந்து ஏற்கனவே உறுதி அளிச்சிருக்காரு, ஆஹ் தொகுதிகள் குறைக்கப்படாது அப்படின்றத உறுதி அளிச்சிருக்காரு.
இல்ல இல்ல அவ இல்ல இல்ல நம்பிக்கை என்ன, நாங்க என்ன கேட்கறோம் இப்ப மாத்திரம் பிரதமர் மேல நம்பிக்கை வச்சுதான் நாங்க வந்து கோரிக்கையை வைக்கிறோம்.
அவருக்கே அவர் சொன்னதை
நீங்க நாடாளுமன்றத்துல வந்து உறுதி கொடுங்க, நாடாளுமன்றத்துல நீங்க வந்து சட்டம் ஏத்துங்க, நாடாளுமன்றத்துல பிரதமர் வந்து சொல்லட்டும் அப்படின்னு நாங்க சொல்றோம். நாங்க ரைட், நன்றி.